ஹேர் ஆயில் முடியை வந்து விரிச்சு போட்டு என் ஹேர் லென்த்தா இருக்கு அப்படின்னு காமிச்சிட்டாலும் போய் வந்து உங்க ஹேர் ஆயில் வந்து என்ன அப்படின்னு கேட்டுருவீங்களா? இல்ல எனக்கு புரியல. ஏன் அப்படின்னா, இப்ப இப்பதான் ஒரு ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்தேன். அதுல வந்து ஒரு சிஸ்டர் வந்து லென்த் ஹேர், அவங்க அம்மாவுக்கு வந்து ஓரளவுக்கு ஷார்ட், அவங்க இமேஜ் வந்து ப்ரொஃபைல் வச்சிருக்கேன், ஓகேவா பாருங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கார்த்திகா ஷாம்பு இருக்குல்ல, அதை வந்து கையில வச்ச மணிக்கு போட்டிருப்பாங்க. ஆ ஓகே, அவங்க வந்து அது போட்டிருக்காங்க, ஓகே. நானும் யூஸ் பண்ணியிருக்கேன், ஓகேவா. நான் அதுக்கு வரல, அந்த டாபிக் வரல, ஷாம்புக்கும் நம்மளுக்கு அந்த இதுவும் இல்லை, அதுக்கு வரல. அதுல பம்புடி என்ன கேக்குது, அக்கா நானும் அந்த ஷாம்பு தாக்கா போடுறேன், எனக்கு முடி கொட்டுது, என்னக்கா டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு. அந்த அம்மா டிஎம் பண்ணுங்க அப்படின்னு. அதோட வீடியோல போய் பார்த்தா அந்த பொண்ணு வந்து ஹேர் ஆயில் பிசினஸ்லாம் பண்ணல. நீங்க பண்றதை பார்த்தா இனிமே கண்டிப்பா அந்த பொண்ணு ஹேர் ஆயில் பிசினஸ் தான் பண்ணும். இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க தான். யாரு வந்து போட்டாலும் போதும். இப்போ வந்து எனக்கு முடி நிறையா இருக்கு அப்படின்னு போட்டேன்னா போதும், நான் ஷார்ட்டா நான் வேணா என்னோட பழைய வீடியோல நான் வந்து நான் ஷார்ட் கட் பண்ணியிருப்பேன். அந்த இதை வந்து இமேஜை கலந்து கொஞ்ச நாள் ஒரு ட்ரெண்ட் ஆக்கிக்கிறேன். ஆகிட்டு இப்போ இருக்கிற என்னோட ஹேரையும் வந்து நான் போடுறேன், சரிங்களா. போட்டதுக்கப்புறம் இப்படி இருந்த முடி இப்படி தான் இந்த எண்ணெய் தான் தேய்ச்சது தான் வளர்ந்துச்சு சொல்லிட்டு நான் ஹேர் ஆயில் பிசினஸ் பண்ணவா? ஆ இப்படிதான் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து நீங்க தான், சரிங்களா. இது வந்து நம்ம அவங்கள குத்தம் சொல்லவே முடியாது. யாரா இருந்தாலும் சரி, அப்படியே சொட்டை அவ்வளோ சொட்டை தெரியுது, கேப்பு தெரியுது, முடி ஷார்ட்டா இருக்கு. சிலருக்கு வந்து நேச்சுரலாவே ஹார்மோன் சேஞ்சஸ் தான், சரிங்களா. இப்ப இப்ப எங்க என் வீட்லயே ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு முடி நிறைய இருக்கும், ஒருத்தவங்களுக்கு முடி கம்மியா இருக்கும், சரிங்களா. இப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு முடியாம இருக்கும், மஞ்சள் காமாலை வந்திருக்கலாம், டெங்கு காய்ச்சல் வந்திருக்கலாம், அப்படி ஏதாவது ஒன்று வந்திருக்கலாம். இல்ல ஹேர் ஆயில் வந்து நம்ம ஏதாவது செட் ஆகாம அலர்ஜி மாதிரி ஆகி ஹேர் ஃபால் ஆயிருக்கலாம், நம்ம உடம்புல சத்து குறைபாடு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ்லாம் முடி கொட்டுது, சரிங்களா. அதெல்லாம் விட்டுட்டு யாரு வந்து தலை இது பண்ணி போட்டு முடியை காமிச்சிட்டா போதும், ஐயோ அந்த முடியை பார்த்தா அழகா இருக்கே, முடியை பார்த்தா அழகா இருக்கே. அவங்க பத்து ஹேர் பேக் சொல்லுவாங்க, நூ பத்து கூட கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கண்டென்ட் வேணும், சரிங்களா. நூறு ஹேர் பேக் சொன்னாலும் நீங்க நூறு ஹேர் பேக்கும் நீங்க ட்ரை பண்ண ரெடியா தான் இருக்கீங்க. அப்படி என்னங்க உங்கள்கிட்ட இருக்கிறது உங்களுக்கு பத்தாதா? புரியல எனக்கு. பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லல. ஹேர் பேக் கூட நல்லதுதான், ஓகேவா. பட் நீ ஏன் hair oil hair oil hair ஆயில்னு போய் அவங்கள்ட்ட போய் ஹேர் ஆயிலே நிக்கிறீங்க, சரிங்களா. தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை முதல்ல விடுங்க. யாராவது முடி நிறையா இருந்துச்சுன்னா போய் உங்க ஹேர் ஆயில் என்ன, நீங்க என்ன போட்டதுனால அந்த முடி வளர்ந்துச்சு, உங்களுக்கு இதனால தான் முடி வளர்ந்துச்சா, அக்கா அந்த எண்ணெய் எனக்கு கொடுங்களேன், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அவங்க வந்து பண்ணலாம், சரிங்களா. பிஃபோர் ஆஃப்டர்லாம் நிறைய இமேஜ் இருக்கு, சரிங்களா. நானே பிஃபோர் ஆஃப்டர் ரெடி பண்ணலாம், சரிங்களா. என்ன மாதிரி லைவாலாம் யாரெல்லாம் இதெல்லாம் காமிக்க மாட்டாங்க. அவங்க சொட்ட ஒரு அம்மாலாம் அவ்வளோ இது பண்ணுது, அது தலை ஃபுல்லாக சொட்டா தான் இருக்கு, ஆனால் அது ஹேர் ஆயில் பண்ணுது. அவ்வளோ பேர் டன் கணக்கில் வாங்குறீங்க, ஏன் வாங்குறீங்கன்னு எனக்கு புரியல. அதை தயாரிக்கிற பாட்டிக்கு இவ்வளோதான் இருக்கு முடி, குதிரவால் மாதிரி, அதுலயே நம்புறீங்க, அது எனக்கு புரியவே இல்லை. கேட்டா நான் வளருது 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 பிஃபோர் ஆஃப்டர்னு போட்டோன்னே, அப்பா நீங்க வந்து ஒரு பிசினஸ் மேன்ஸ் வந்து உமன்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வேற ஒன்றும் பெருசா எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. ஆஹ் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவங்க காய்ச்சல் எண்ணெய் தேய்ச்சினாலும் முடி வளர்ந்துடாது, சரிங்களா. நீங்க காய்ச்சினாலும் வளரும், ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா. நிறைய இன்கிரீடியன்ஸ் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. டேப்லெட் இருக்கு, ஹெல்த்தியாக இருக்கு, விட்டமின் டேப்லெட்ஸ் இருக்கு, ப்ரோட்டீன் பவுடர்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஏமாத்திட்டு இருக்கு, அதெல்லாம் வாங்காதீங்க தயவு செய்து. ப்ரோட்டீன் பவுடர் நீங்களே செய்யுங்க, சரிங்களா. நம்ம வீட்டில் உள்ளதே இது பண்ணுங்க, நான் கடையிலலாம் வாங்கி குடிக்க சொல்லல. டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா விட்டமின் சிரப் ஏதாவது கொடுப்பாங்க, நிறையா இது இருக்குது, அது நீங்கள் ஏதாவது குடிச்சு நீங்கள் ஹெல்த்தி டயட்டை மெயின்டைன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து முடி கொட்டுறது வந்து நிறையவே ஸ்டாப் ஸ்டாப் ஆகும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நானே நிறைய டேப்லெட்லாம் போட்டிருக்கேன். நிறைய டேப்லெட்னா அந்த மாதிரி டேப்லெட் போட்ட கிடையாது, முடிக்குனே உள்ள டேப்லெட், சரிங்களா. அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம முடி வந்து சாஃப்ட் ஆகும். நான் விற்கலைங்க, உடனே வந்துடாதீங்க, நான் விற்கல. நான் வந்து எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் வீடியோ போடுறேன், சரிங்களா. சாஃப்ட் ஆகும், சிக்கு விழுகாது. சிக்கு இருந்தால் தான் நம்ம முடி கொட்டும்.
சரிங்களா? ஏன்னா அது வந்து ஹேருக்குனே உள்ளது. ஜென்ஸுக்கு, பாய்ஸ்க்கு தனியா, கேர்ள்ஸ்க்கு தனியா இருக்கு. நான் அது வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அதை டிலீட் பண்ணிட்டேன். சரிங்களா? நான் கண்டிப்பா கையில வச்ச மணிக்கு நான் கண்டிப்பா வீடியோ போறேன். என்னால போக முடியல, மெடிக்கல் போக முடியல. சரிங்களா? நான் போடணும்னு இருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கொட்டுறது வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு ஆளாளுக்கு ஹேர் ஆயில் ஹேர் ஆயில் ஆரம்பிச்சோடனே அவங்க பின்னாடியே போய் திரியாதீங்க. சரிங்களா? முடிஞ்சா அவங்கள்ட்ட டிப்ஸ் கேட்டு போடுங்க. டிப்ஸ் நான் டிப்ஸ்னா ஐயோ எவ்வளோ தாங்க ஃபாலோ பண்ணுவீங்க? நீங்களே சொல்லுங்க. எவ்வளோ தான் ஃபாலோ பண்ணுவீங்க? அளவுக்கு மீறி ஃபாலோ பண்ணக்கூடாதுங்க. முடி அவ்வளோ கொட்டுங்க. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேங்க. நான்லாம் ட்ரை பண்ணாத எதுவுமே கிடையாதுங்க. ஏங்க இப்போ தாங்க ஹேர் பேக்லாம். நான்லாம் என்னோட ஒரு பதிமூணு பதினாலு வயசுல ஹேர் பேக் போட்டிருக்கேங்க. சரிங்களா? அப்பயே நான் போட்டிருக்கேன். இது செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வெந்தயம், கத்தாழை எல்லாம் போட்டிருக்கேன். சரிங்களா? உண்மையாக ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஆனால் இன்னொரு விஷயம், நம்ம ஹேர் பேக் போடுற விஷயம், நம்ம லைஃப் லாங் ஹேர் பேக் வந்து கண்டினியூ பண்ணணும். அதுவும் ஒரு விஷயம் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஹேர் பேக் ஈஸி நினைக்காதீங்க. ஹேர் பேக் போட்டால் அந்த விஷயம் இருக்குது. நமக்கு வந்து எப்படியாவது கண்டினியூவாக நம்ம வந்து அட்லீஸ்ட் மந்த் மாசத்துக்கு ரெண்டு வாட்டியாவது ஹேர் பேக் போட்டே ஆகணும். இல்லைன்னா அதுவும் ஹேர் ஃபால் ஆகும். இயற்கையை ட்ரை பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, கண்டினியூ பண்ணணும். ஆனால் கண்டதையும் வாங்கி போடாதீங்க. ஹேர் ஆயில் ஹேர் ஆயில் என்ன ஷாம்பு உடனே எல்லாரும் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. எப்பா முடியலைங்க, எப்பா பிஸ்னஸ் உமன்ஸ் தொல்லை தாங்க முடியலமா. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. அதுக்காக டிப்ஸ் கேட்குறவங்களுக்கெல்லாம் ஆரம்பிச்சிடாதீங்க. சரிங்களா? ஏதோ ஒரு பவுட்ரு, பாத் பவுடர் ஆரம்பிக்கிறீங்க, ஏதோ ஒன்றும் பரவாயில்ல. ஆளாளுக்கு என்ன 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 இங்கிட்டு போனால் ஒரு என்ன குரூப், இன்னொன்று பார்த்தா ஷாம்பு குரூப், இன்னொரு குரூப் பார்த்தா சேலை குரூப். ஐயோ சேலைலாம் இது மூளைக்கு மூளைங்க, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. சேலை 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 சேலை. என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியல. இதை விட ஒரு விஷயம், அந்த சாரியில ஃபேக் ஐடி நிறைய வந்துருச்சு. நிஜமாங்க. ஐயோ இப்போ நிறைய ஃபேக் நிறைய வந்துருச்சு. நான் நேற்றுலாம் ஒரு வீடியோ பார்க்குறேன். ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்து ஆரி ப்ளவுஸோட ரெண்டு சாரி. சரிங்களா? பேமெண்ட் போட்டு செக் பண்ணலான்னு டீட்டெயில்ஸ் கேட்டால் எல்லாம் பண்ணுறான். அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட் செட் செட் சென்ட் பண்ணதுக்கப்புறம் ஆளே காணோம். சரிங்களா? அந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் இப்போ கமெண்ட்டை பிடிச்சி திட்டி விட்டா ரீப்ளேயே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃபேக்கான விஷயத்த நம்பாதீங்க. ஐயோ என்னை கேட்டால் இன்ஸ்டாகிராம் டிலீட் பண்ணி விட்ருங்க. <laughs> சீரியஸாக அப்படி தான் தோணுதுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வந்து சாங்ஸ் டான்ஸ் ஆடுறது அதை மட்டும் பாருங்க. சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சாரிக்குள்ளேயும் போகாதீங்க. ஆ சாரிக்குள்ளேயும் போகாதீங்க, இந்த மாதிரி ஹேர் ஆயிலுக்குள்ளேயும் போகாதீங்க. போகாமல் இருக்கிறதே நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்துல இன்வால்வ் ஆகாதீங்க. ஹேர் ஃபால் ஹேர் ஃபால் control பண்ணுறேன், முடியை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு கண்டதையும் வாங்கி தேய்ச்சி உங்களோட ஹெல்த்தை நீங்களே கெடுத்துக்காதீங்க. நம்மளோட முடி போயிருச்சு அப்படின்னா அது வளர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது நம்ம ஒன்றும் குழந்தை கிடையாது. சரிங்களா? குழந்தைக்கு பத்து மொட்டை போட்டால் பதினோரு பதினோராவது மொட்டையில முடி முளைச்சிரும். நம்மளுக்கு அப்படி வளராது. சரிங்களா? அந்த இடம் வலுவலுன்னு ஆயிரும். அவ்வளோதான், வழுக்க தான். சரிங்களா? தயவு செஞ்சு நீங்கள் வந்து அவங்க இது பண்ணுறாங்க இவங்க இது பண்ண பத்து கமெண்ட்டை பார்த்துட்டு அப்பக்கா நல்லா இருக்குன்னா அவங்களே ஃபேக் கமெண்ட் பண்ணலாம். அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. பத்து ஐடி ஓப்பன் பண்ணி இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து ஐடியில் ஃபேக் கமெண்ட் பண்ணால் நீங்கள் வாய் பொளந்துட்டு வாங்க மாட்டீங்களா? பேட் கமெண்ட் பண்ணி பாருங்க. சும்மா நீங்களே ஒரு செக்கப்புக்கு பேட் கமெண்ட் அடுத்த அடுத்த மெசேஜ் உங்களால் பண்ண முடியாது. அதுதான் உங்க இது என்ன நல்லாவே இல்லைன்னு மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணி பாருங்களேன். அடுத்த கமெண்ட் உங்களுக்கு போகவே போகாது. அப்படிதான் சிலர் வந்து அதையும் கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. சிலர் வந்து அதுக்கப்புறம் நம்ம கமெண்டே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிக்கிறாங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நீங்களா எதாக இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணுங்க. இல்லை நீங்களா ஏதாவது ஒன்று பண்ணுங்க. கண்டதையும் வாங்கி தேய்ச்சி உங்களோட முடியை நீங்களே கெடுத்துக்கிறாதீங்க. நான் அதை தான் சொல்லுவேன். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சரிங்களா? எனக்கு நிறைய கண்டென்ட் இதே நான் போட்டேன்னா எனக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வந்துருங்க. அதே என்னால் சொல்ல முடியாது. நிறைய பேர் சொல்றீங்க அக்கா அந்த விஷயத்த பேசுங்க அப்படின்ட்டு. நான் ஒரே விஷயத்த திரும்ப திரும்பவும் பேச முடியாது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நீங்க தாங்க அவேர்னஸாக இருக்கணும். ஏங்க அவேர்னஸ் வீடியோ நிறைய பேர் பாராட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவேர்னஸ் வீடியோ போடுறேன். போடுறதை வந்து பார்க்கணும் இல்லையா? நான் பார்த்து அதை கடைபிடிக்கணும் இல்லையா?
ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் அதை தான் சொல்றேன். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நீங்களே எதா இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு நல்லது. கண்டதையும் தேய்ச்சி உங்களை நீங்களே வந்து உங்களோட முடியை வந்து நீங்க ஸ்பாயில் பண்ணிக்கிறாதீங்க. தலை வழுக்க மாதிரி ஆயிரும், வலுவலுன்னு ஆயிரும். பேபி க்ரோத்லாம் ஆகவே ஆகாது. அதெல்லாம் வெறும் உருட்டு. சரிங்களா? நீங்க உருட்டை நம்பிட்டு அவர் இன்னொருத்தவங்க கேட்டு சிலர் கேட்டிருந்தீங்க வெங்காயத்தை அரைச்சு தேய்க்கலாம்னு. வெங்காயத்தை அரைச்சு தேய்ச்சி அப்படின்னா முடி செம்மையா கொட்டும். அதையும் தெரிஞ்சுக்கும். வெங்காயத்தை அரைச்சு அப்படியே தேய்க்கவே கூடாது. வெங்காயத்தை அப்படின்னா ஒன்று வடிகட்டி அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதை உரசி உரசலாம், அவ்வளோதான். நீங்கள் அரைச்சு அதை சக்கையோட தேய்ச்சிங்க அப்படின்னா அது முடி ஃபுல்லாக அப்படியே ஒட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சாலும் ஹேர் ஃபால் வந்து அதிக அளவில் கண்டினியூ ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அரைச்சு அப்படியே அப்படியே அப்ளை பண்ணாதீங்க. சாறு எடுத்து போடுங்க. இல்லைன்னா அந்த சொட்டை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல உரசி தேய்ங்க, முடி வந்து நல்லாவே வளரும். சரிங்களா? வேற எதையும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது என்னை கேட்டால் நல்லதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்களே ட்ரை பண்ணுங்க. பத்து ட்ரை பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.